வணக்கம் பிள்ளை, இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கற்புக்கு பேர் போன கண்ணகி பிறந்த ஊரு பூம்புகார்ல தாங்க இருக்கும். காவேரி பூம்பட்டினம். இன்னைக்கு அங்கதான் வந்திருக்கிறோம். செம்மையா இருக்கு இந்த இடம். சுத்தி பார்க்கறதுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான இடங்க அது. ஆனா வந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஊர் பழையாறை பத்தி உங்களுக்கு தெரியும். பழையாறுல கருவாடெல்லாம் காட்டியிருந்தோம் ஆல்ரெடி. அது விலையில நிறைய பேருக்கு எங்களால வாங்கி தர முடியல உண்மையை சொல்லணும். ஏன்னா ரொம்ப பேர் மெசேஜ் பண்ணாங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுத்தோம். நிறைய பேருக்கு வாங்கி தர முடியல, அதெல்லாம் மன்னிச்சுக்கங்க. ஆனால் நேரடியாக இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து கருவாட்டு கடை நிறைய இருக்குங்க. அந்த வந்து சுத்தி பார்க்க வரும்போதே கருவாடு கடை எக்கச்சக்கமா இருக்கு. அவங்கள்ட்ட போயிட்டு கருவாடு என்ன ரேட்டு, நம்ம ஊருக்கு இவங்க ஊருக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்கிறத நம்ம பார்க்க போறோம். என்னென்ன கருவாடு இருக்குன்னு பாருங்க. நீங்க வந்தீங்கன்னா இங்க வந்துட்டு நீங்க நிறைய கருவாடு இருக்குது, உங்களுக்கு வேணுங்கிற கருவாடெல்லாம் நீங்க வாங்கிட்டு போகலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா கண்ணகி பிறந்த ஊரு பாருங்க, கண்ணகி சிலை இருக்குது. கண்ணகி பிறந்த ஊரு தான் வந்திருக்கோம். மதுரையை போயிட்டு ஒரே ஆளா போயிட்டு எரிச்சிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு தைரியசாலி பாருங்க. எங்க ஊர் பெண்கள்லாம் அந்த அளவுக்கு தைரியசாலியா இருந்திருக்காங்க. மதுரையே ஒரே ஆள் போய் எரிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கங்க. அது வந்துட்டு இந்த இளங்கோன் அவர் அவங்க ஒய்ஃப் தான், அவங்க அவங்களால வந்த பிரச்சனை தாங்க.
இளங்கோ ஒய்ஃப் கிடையாது. இளங்கோங்கிறது இது இவரு சிலப்பதிகாரத்தில் எழுதுனதான் இளங்கோவடிகள்.
இளங்கோடியில் அப்புறம் அவர் பேர் என்னது?
கோவலன்.
கோவலன். ஆ மாத்தி சொல்லிட்டேன். ஆ கோவலனோட ஒய்ஃபு. கோவலன் மட்டும் அன்னைக்கு கொஞ்சம் உஷாராகி கொஞ்ச நேரம் போயிருந்தாருன்னா மதுரை எரிஞ்சிருந்திருக்காது. அது கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க, பரவாயில்ல விடுங்க.
கோவலன் போனதுனால கிடையாது, கோவலன் கொன்னுனால தான் மதுரை எரிஞ்சுது. கோவலன் பாண்டிய மன்னன் கொண்டாரு.
கோவலன் தானே அந்த இதை அடகு வைக்க போனார், அவரோட கால் சிலம்ப.
அடகு வைக்க.
கால் சிலம்பு இங்கே ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா கருவாட்டு கடை தான். லெஃப்ட் சைடில் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படியே வருஷம் எண்ணிட்டே போகலாம் உங்களுக்கு கருவாட்டு கடை ஃபுல்லாவே. பாருங்க, நம்ம அண்ணன் ஒருத்தவங்க கூப்பிட்டாங்க, அவங்க போய் சாப்பிடுவாங்க. அண்ணே என்னங்கண்ணா நீங்க என்ன மீன் கடையாண்ணா?
ஆமாண்ணா.
என்னென்ன இருக்கு இங்க?
என்னென்ன மீனுங்க இருக்கு?
நிறைய மீன் பொரிச்சு பொரிச்சு வச்சிருக்காங்க. என்னென்ன மீன் அண்ணன் தான் கேட்கணும்.
என்ன மீன்?
சங்கரா மீன் இருக்குது, சீலா மீன் இருக்குது, கிழங்கா மீன்,
இல்லை இல்லை ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லு. இது என்ன மீன்?
ஒன்று ஒன்றா சொல்லுங்கண்ணே.
கிழங்கா மீன்,
ஆ
கிழங்கா மீன், சீலா மீன், நெய் மீன்,
சீலா மீன், இது நெய் மீன், இதுவும் சீலா மீன் தான்.
நெய் நெய் இருக்குங்களா மீனில்?
நெய் இருக்குது, இருக்குது கண்டிப்பாக இருக்கும். காணாங்கத்து மீன் இருக்குது, சங்கரா மீன் இருக்குது, இறால் இருக்குது, கனவா இருக்குது, மீன் பக்கோடா இருக்குது.
காணாங்கழுத்த, ஆ மீன் பக்கோடா இருக்கு.
ம்
இதுல என்னென்ன ரேட்ண்ணா இதெல்லாம்?
கம்மி ரேட்டு தானே அது. மூணு மீன் ஐம்பது ரூபா, ரெண்டு மீன் ரெண்டு மீன் ஐம்பது ரூபா, இது முப்பது ரூபா, ரெண்டு மீன் ஐம்பது ரூபா, ரெண்டு மீன் ஐம்பது ரூபா, மூணு நூறுரூவா, மூணு நூறுரூவா, இது ஒன்று அறுபது ரூபா, இது எழுபது ரூபா, சில்லி நூறுரூவா, கனவா நூறுரூவா, இறால் நூறுரூவா,
இது மூணு மீன் ஐம்பது ரூபா, ரெண்டு மீன். ஆ ம் ஓ சில்லி நூறுரூவா, கனவா நூறுரூவா, நாலு நூறுரூவா. நண்டு நண்டு நூறுரூவா.
நண்டு நூறுரூவா.
ஓகே.
கடை பேர் என்னண்ணா?
எங்கே போனா
சதீஷ் கடல் மீன் ரோஸ்ட்
சரிங்க.
கடல் மீன் ரோஸ், சதீஷ் கடல் மீன்.
இந்த சைடு வந்தீங்கன்னா நிறைய மீன் மீன் கடை இருக்குது. இருந்தாலும் அண்ணன் கடை நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க. என்னண்ணா எப்பவுமே சூடாக தானே இருக்கும் மீன்.
எப்போதும் சூடாகும்.
எது கடை எத்தனை மணில இருந்துண்ணே?
காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும்.
காலைல ஒன்பது மணி நைட்டு பத்து மணிக்கு வரைக்கும் இருக்கும். ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. இப்போ நம்ம வந்துட்டு
இல்லை, அவனை கொஞ்சம் காட்டுங்க, அவன் தான் கடைக்கு முதலாளி.
கடை கடை ஒன்று.
ப்ரோ நீங்க தான் முதல்ல பாருங்க, அப்படியே சிம்பிளா இருக்கிறாங்க பாக்கிறதுக்கு.
எங்களுக்கு ஏதாவது மீன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அவன் தான் முதலாளி, நான் வேலை பார்க்குறேன்,
ஃப்ரீ இலவசமாக மீன் கொடுத்தா நல்லா இருக்கும்.
என்ன
நான் வேலை பார்க்குறேன், முதலாளி.
இலவசமா ஏன்னா நீ ஒரு ஆளு.
இல்ல சும்மா நான் விளையாட்டுக்கு சொல்றாங்கண்ணே. இப்ப பாருங்க, கருவாட்டு கடைக்கு வந்துட்டோம். என்னென்ன கருவாட்டு இருக்கு பாருங்க, எக்கச்சக்கமான கருவாடு இருக்கு. அடுக்கி வச்சிருக்காங்க பெரிய பெரிய சைஸ் கருவாடு எல்லாமே.
அக்கா அப்படியே சொல்லுங்க, என்னென்ன கரு இது என்ன கருவாடுக்கா?
என்னென்ன கருவாடுனே தெரியல எனக்கு.
சீலா கருவாடு நூற்றி ஐம்பது.
சரி, எவ்வளோ அது கிலோ? சூப்பர்.
நூத்தம்பது ரூபா கிலோ. இது என்ன கருவாடுங்க?
இது
கெளுத்தி கருவாடு நூற்றி ஐம்பது.
நூத்தம்பது.
இது இது என்ன கருவாடுங்க?
முதகண்ட கருவாடு கிலோ நூற்றி ஐம்பது.
நூற்றி.
எல்லாமே நூற்றம்பது தானா?
ம் ஆமாம்.
எல் இதில் இருக்கிறது எல்லாமே நூற்றம்பது தானா? என்னென்ன கருவாடு இருக்குன்னு சொல்லுங்க.
ஓ, இது ஓட்டாம்பரை ஓட்டாம்பரை கருவாடு.
ஓட்டாம்பாறை கிலோ நூற்றி இருபது ஒரு கிலோ.
ஒரு கிலோ நூற்றி இருபது.
வாழை நூற்றி ஐம்பது.
வாழை நூற்றம்பது.
பெரிய வாழையா? நூற்றி ஐம்பது கிலோ.
ஆமாம்பா, ஆமாம்பா, அதுவும் நூற்றி ஐம்பது தான்.
இந்த சின்ன வாழை அது நூற்றம்பது தான்.
அதாவது என்னென்ன கருவாடுன்னு சொல்லி இது
கிழங்கா நூற்றி ஐம்பது.
கிழங்கா நூற்றம்பது.
நூற்றி ஐம்பது. இது என்ன கருவாடுக்கா?
இது வந்து கடலை ஆறா,
ஆமாம், நீட்டாக அந்த பாம்பு மீன்
கடல் ஆறா. ஆ,
ஆ அதுவும் நூற்றி ஐம்பது தான்.
சொல்லுவாங்களே, ஆ அது நூற்றம்பது. இது வந்துட்டு வறுக்கிறதுக்கு அந்த மாதிரி தானே எடுத்துட்டு போவாங்க.
ஆமாம். வஞ் பால் சுறா இருக்குது கிலோ இரநூறு.
பால் சுறாக்கு.
ஓ, இதான் பால் சுறாவுங்க இது.
ஆமாம்மா.
பால் சுறா. ஆமாம்,
இந்த குழந்தை பிறந்தவங்களாம் சாப்பிட்றதுக்கு உள்ளது.
ஆமாம்.
ஓகே.
திருக்கை இருக்குது கிலோ இரநூறு.
கிலோ இரநூறு.
திருக்க.
திருக்கு கிலோ இரநூறு.
ஆ
வஞ்சிரம்னு சொல்கிறோம்ல, அது வஞ்சிரம்
ஆமாம்,
அஞ்சுதான்.
கிலோ முந்நூறுரூவா போட்டது இரநூத்தி ஐம்பது
பரவாயில்லையா
இரநூத்தம்பது ரூபா. இது எப்போ வந்தாலும் இதே ரேட்டு தானே இருக்கும், மாறாதுல்ல?
கிலோ. ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
அக்கா? நெத்திலி நெத்திலி
நெத்திலி
நெத்திலி கிலோ இரநூறு, படி ஐம்பது.
படி ஐம்பது, கிலோ இரநூறு.
ம்
ஆனா
இது இதுக்கா?
அது உரிச்ச கருவாடு
உரிச்ச கருவாடு இது என்ன ரேட்டு?
இரநூறுவா ஒரு கிலோ.
இரநூறுவா ஒரு கிலோ.
இந்த சென்னாக்குனிங்கிறோம்ல பொடி பண்ணி வச்சுக்கிற மூணு
இது
ஆமாம், ஒரு படி நூறுரூவா.
படி நூறுரூவா.
ஒரு படி நூறுரூவா.
மூணு படி நூறு.
மூணு மூணு படி, இப்போ மூணு படி நூறுரூவா தேவலாங்க.
மூணு படி மூணு படி நூறுரூவா தேவை.
நம்ம ஊரில் வந்துட்டு ஒரு சின்ன கவரில் போட்டு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபான்னு கொடுக்குறாங்க.
மூணு படி.
பரவாயில்ல, ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. அது என்ன மீனுங்க?
இது என்ன?
பன்னா கருவாடு கிலோ இரநூறு.
பண்ணா கருவாடு. இது என்ன ரேட்டு? கிலோ இரநூறு. என்னங்க பொடி விற்கிறீங்க போல இருக்கு.
காணாங்கத்த கருவாடு ஆமாம், இட்லி பொடி பண்ணி இந்த சென்னாக்குனியை பொடி பண்ணி வச்சுக்கிறோம், டப்பி ஐம்பது ரூபா.
கத்தி ஐம்பது ரூபா.
டப்பி ஐம்பது ரூபா.
ம் ஆமாம்.
வேணுங்கிறவங்க பொடியாக வேணும்னா உங்களுக்கு அரைக்க தெரியல கூட உங்கள்கிட்ட அரைச்சி கேட்டிங்கன்னா அவங்க வச்சிருக்காங்க, வித்து விற்கிறாங்க. அதையே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லா கருவாடுமே இருக்கும் எப்போது வந்தாலும். இது என்ன இது என்ன கருவாடு?
கனவா
கனவா கருவாடு இரநூறுவா.
கருவா கருவாடா? இது எவ்வளோ ரேட்டு? இரநூறுவா கிலோ. பா வேற கனவா உரிச்சு, இதான் உரிச்ச கருவாடு.
அதில் உரிச்ச கருவாடு இருக்கு பாரு, உரிச்சு முள்ளெல்லாம் எடுத்துட்டு வச்சுக்கிறோம். அதில் இரநூறுவா தான், இரநூறுவா.
ஆ அது இரநூறுவா தான். இந்த இந்த கருவாடு சொல்லுங்க, இந்த சின்ன சின்ன பாம்பு கருவாடு.
இந்த கருவாடு ஆறா கருவாடு நூற்றி ஐம்பது,
ஆ நூற்றம்பது.
நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. இது வந்து நெய் மீன் கருவாடு
ஆ
கருவாடு வாங்கி போங்க
இரநூறுபா.
இரநூறுவா.
அது கிழங்காங்கருவாடு நூற்றி ஐம்பது.
ஆ நூற்றம்பது.
இதுவும் கிழங்காங்கருவாடு தான் நூற்றி ஐம்பது.
ஆ
பாப்பா, கருவாடு வாங்கி போங்க.
வாழை கருவாடு, அந்த வாழை இரநூறுவா, பெரிய வாழை.
ம் இந்த வாழை நூற்றம்பது ரூபா.
இந்த வாழை நூற்றி ஐம்பது ரூபா. ம்
நூறுரூவாய்க்கு வாங்கி போங்க.
அக்கா இது இது என்ன கருவாடு?
இது சொரா கருவாடு, பால் சொரா.
எவ்வளோ?
பால் சோறா.
பால் சொரா பெரட்டாசி தான் இரநூறுபா ஒரு கிலோ.
ம்
பெரட்டாசி முடிஞ்சால் இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுவாய்க்கு போடுவோம்.
ஓ, அப்போனா
முந்நூறுரூவாய்க்கு.
ம் ஆ பெரட்டாசி முடியாது.
வந்துட்டு நிறைய பேர் வாங்க மாட்டாங்கன்னு கம்மி ரேட்டு.
முந்நூ இரு வஞ்சிரம்
அஞ்சிரம் எவ்வளோ அது?
ஒரு
ஒரு கிலோ முந்நூறுபா.
முந்நூறுவாய்ங்களா?
ம்
ஓகே. இது இது என்ன கருவாடு?
இரு வஞ்சிரம் தான்
முந்நூறுரூவா கிலோ.
பீஸ் போட்டது அது பீஸ் போடாமல் நீட்டாக இருக்கிறது.
பீஸு போட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா கருவாட்டு கடை பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய இருக்குது. கருவாட்டோட விலையை உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன்.
நெத்திலி கருவாடு இரநூறுபா.
நெத்திலி கருவாடு இரநூறுவா. நிறைய கருவாட்டு கடை இருக்குது. வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்துட்டு முதல்ல இருந்து அப்படியே கடை ஆரம்பிச்சிச்சு, வருஷலாம் இருக்குது, நிறைய கடை இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கருவாடு நீங்கள் நேரடியாக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கருவாடை நீங்கள் வாங்கிக்கலாம். எந்த கருவாடை வேணாலும்.
காணாங்கழுத்தி கருவாடு இருக்குது, உரிச்ச கருவாடு கிழங்காயில் உரிச்சது இருக்குது, கொல்லி கருவாடில் உரிச்சது இருக்குது, ஓட்டாம்பரை இருக்குது, காரப்பொடி இருக்குது, எல்லா கருவாடும் இருக்குது.
கிழங்காயில் உரிச்சது. ஆ நிறைய பேருக்கு இந்த உரிக்க தெரியாது கருவாடு வாங்கி, அதுக்காக நீங்கள் உரிச்சே விற்கிறீங்க.
ம் நாங்கள் உரிச்சே வைக்கிறோம்.
வாங்க, இது கூட இதுக்கு மேலேயே வந்துட்டு செய்ய முடியாது.
சூப்பர்.
அவங்க குழம்பு கூட வச்சு த நீங்கள் போயிட்டு குழம்பு வச்சு தான் வச்சு சாப்பிடணும். அதுவும் சொன்னீங்கன்னா வேற யாராச்சும் சமைச்சு தரதுக்கு ஆள் இருக்கு.
எங்கள் பேர் சின்ன பொண்ணு.
சின்ன பெரிய பொண்ணா இருக்கீங்க.
சின்ன பொண்ணு. ஆ பெருசாக இருக்கீங்க, பெரிய பொண்ணாக இருக்கீங்களே.
பெரிய பொண்ணாக தான் இருக்கிறோம்.
சின்ன பொண்ணு. இதுதான் கிழங்கா உரிச்சு உரிச்சு முள்ளெல்லாம் எடுத்துட்டு வச்சுக்கிறது.
கிழங்கா உரிச்சது. இது எவ்வளோ?
இரநூறு தான் எல்லாம் இரநூறுவா
இரநூறு. எல்லாமே இரநூறு.
இரநூறு நூற்றம்பது அப்படிதான் ரேட்டு ஒவ்வொன்றும்.
தான். ஆ நூறுரூவா நூறுரூவாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும், நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
அந்த இந்த வஞ்சரம் மட்டும்தான் ரேட் அதிகம்.
முந்நூறுரூவா வரைக்கும்.
நூற்றம்பது ரூபா, நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா.
ஆ முந்நூறுரூவா முந்நூறுரூவா வரைக்கும்.
அதிகபட்சம் போனால் இந்த பெரிய பெரிய மீன் மட்டும் இரநூத்தம்பது ரூபா.
அந்த வஞ்சிரம் மட்டும் முந்நூறுரூவா ஒரு கிலோ.
ம், சூப்பர் சூப்பர்.
கொடுவா இரநூறுவா முழுசு.
அக்கா இது என்ன கருவாடுக்கா?
நம்மள்ட்ட என்னென்ன கருவாடுக்கா இருக்கு?
சீலா கருவாடுப்பா.
இது சீலா கருவாடா? நிறைய பேர் சீலாவுக்கும் வஞ்சரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம சொல்லிடுறாங்க.
இதுதான் ஒரிஜினல் சீலா.
கருவாடு வாங்கிட்டு போப்பா, எப்பா கருவாடு வாங்கிட்டு போங்க.
இதுதான் ஒரிஜினல் சீலா. ம், அது என்ன கருவாடுக்கா?
மற்றபடி உங்கள்கிட்ட
இது நெய் மீன் கருவாடுப்பா.
நெய் மீன்
நெய்
வரும்போது வாங்கிட்டு போங்கப்பா.
கருவாடு.
ஆ,
அந்த கடைசியில இருக்கு அதுக்கா?
அது கனவா கருவாடுப்பா.
கனவா கருவாடு. அதுல எவ்வளோக்கா?
கனவா இரநூறுவாப்பா.
இரநூறுவா. எல்லாம் இங்கே எல்லா இடத்துலையும் ஒரே ரேட்டு தான், ஒரே ரேட்டு தானே இருக்கும் எல்லா இடத்துலையும்.
கனவா இரநூறுவா. ஒரே ரேட்டு தான்.
ஆமாப்பா. காணாங்கத்துல இரநூறுவா, உரிச்சது இரநூறுவா,
ம்,
நெத்திலி இரநூறுவா, கெளுத்தி எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும்.
ஆனால் கருவாடு வந்துட்டு தீந்துலாம் போகாது, இருக்கும் கருவாடு இருக்கும்.
கெளுத்தி கிழங்காயெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
ம்,
போய் போய் ஒரு ஒரு கடையிலே வாங்கிட்டு வரேன்.
எறா மூணு படி நூறுரூபா.
நீ ஒரு கடை வாங்கினா என்னண்ணா, காலையிலேருந்து கோழியே பண்ணார குந்தி ஏறேன் நான்.
ஒரு படி போட்டால் நூறுரூவா, மூணு படி போட்டால் எறா நூறுரூவா, சின்ன ஒன்று நூறுரூவா.
மூணு படி.
வியாபாரமே இல்லாத குந்தி ஏறேன்.
சரிங்க சரிங்க. பாருங்க, மூணு படி வந்துட்டு எறா சன்னாங்குடிலாம் வந்துட்டு நூறுரூவா. வேணுங்கிறவங்க வாங்கிட்டு போய் வீட்டில் போய் பொடியாக அரைச்சி இட்லிக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா குழம்பா கூட வச்சு நீங்கள் சாப்பிடுங்க, அது உங்கள் இஷ்டம் தான். அது இந்த பூம்புகார் சைடு வந்தீங்கன்னா சுற்றி பார்க்க வரும்போதே இங்கே எக்கச்சக்க கருவாடு கடை இருக்குது. இந்த லெஃப்ட் சைடு பாருங்க, நான் பொய் சொல்கிறது இல்லை, நீட்டுக்கு வருசலாக பாருங்க. இந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருவாட்டு கடை தான். கருவாட்டோட ரேட்டுன்னு சொல்லிட்டேன். வேணுங்கிறவங்க நேரடியாக வந்துட்டு பூம்புகார் சுற்றி பார்த்தா மாதிரி இருக்கும், கருவாடும் நீங்கள் வாங்கின மாதிரி இருக்கும். எவ்வளோ கருவாடு வேணுமோ வாங்கிக்கலாம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் விற்கிறதா இருந்தால் கூட நீங்கள் விற்றுக்கலாம். அப்படி இல்லை முடியல எங்களால் வாங்கி தர முடிஞ்சால் நாங்கள் வாங்கி தரோம். உங்கள்கிட்ட நம்பரு கேட்டோம், வாங்கி முடிஞ்சால் நம்பர் போடுறோம், இல்லை எங்கள் நம்பர் போடுறோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வாங்கி தர பார்க்குறோம். வாங்கி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ஐயோ, ஒரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். கடை வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு இன்னைக்கே காலி பண்ண சொன்னாங்களாமா, எடுக்கலையாமா. கடை வந்துட்டு சைடில் போட போகிறாங்களாம். அந்த சைடு ரைட் சைடில் போட்டாச்சா? இது உள்ளையா? இது உள்ளையா?
இங்க வா.
இப்போ அது உள்ளே இருக்குதா கடை? அங்கே அங்கே தான் இனிமேல் கடை வந்துடும். வந்தீங்கன்னா இந்த சைடில் பார்க்காதீங்க, எல்லாரும் இந்த சைடு போய் பார்க்க ஆரம்பிச்சிருங்க. நான் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க கடை உள்ள. ஆமாங்க, இந்த பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு இந்த சீட்டு வச்சு அடிச்சு கடை போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே தான் நிறைய கடை வந்துடும். போகிற வழியில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சைடில் வாங்கிக்கிங்க. அது மட்டும் இல்லை, நிறைய இந்த சங்கு, இந்த மணி, அந்த இதெல்லாம் நிறைய அந்த இதெல்லாம் வைப்பாங்க. பாருங்க, கடல் சம்பந்தமான பொருட்கள்லாம் வாங்கணும்னா இந்த சைடு நிறையா இருக்கும்.
அது என்ன மண்டபம்?
எதுப்பா? அது கண்ணகி குளிச்ச மண்டபம்.
அன்னைக்கு குளிச்ச மாட்டாங்க.
ம், அங்கே தான் அவங்க நீச்சல் குளத்துல குளிச்சது
ஆ
நீச்சல் குளம் இருக்குங்களா?
இருக்குப்பா.
போ,
குளி குளி இப்போ குளிக்க விடுவாங்களா?
தண்ணி கிடையாது, மழை பெஞ்சா தண்ணி.
தண்ணி கிடையாது.
ம்,
நீங்களே தான் எல்லாம் பார்த்துக்கணுமா. இதான் கருவாட்டு கடையாக்கா?
உங்க இதான் இதான் உங்கள் கடைங்களா?
பாருங்க, அக்காவோட கடை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அது அந்த அந்த சைடில் இருக்கிற கடையெல்லாம் காலி பண்ண சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்துட்டு அங்கே தான் வேலை நடக்க போதான், அதனால இங்கே வந்துட்டு கடை போட்டிருக்காங்க. அக்கா உங்க நம்பர் சொல்லுங்க, ஃபோன் நம்பர்.
இதோ அந்த அண்ணங்கிட்ட உங்கள் நம்பர் சொல்லு.
எழுபத்தி எட்டு நாற்பத்தஞ்சி பன்னெண்டு எண்பத்தி ஒம்பது முப்பத்தி மூணு.
எழுபத்தெட்டு நாற்பத்தஞ்சு பன்னெண்டு எண்பத்தி ஒம்பது முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு.
ஆ, பாஸ்கர்.
பேர்
உங்களால் அனுப்பிவிட முடியுமா? யாராச்சும் சென்னையிலேருந்து அதிக கருவாடு கேட்டாங்கன்னா உங்களுக்கு பார்சல் பண்ணி அனுப்ப முடியுமா?
இல்லை, இங்கேருந்து அனுப்ப முடியாது.
அனுப்ப முடியாது, நேரில் வாங்கிட்டு தான் போகலாம்.
அங்கேருந்து வந்து வாங்கிட்டு போவாங்க.
இதுக்கப்புறம் இங்கே தான் மாறாது.
அங்கே தான்.
இங்கே தான்.
ஆ ம் ம் ஆமாம், கம்மி பண்ணி தர்றோம்.
சரிங்கக்கா. இப்போ வந்துட்டு கருவாடு வாங்கணும்னா வந்துட்டு நேரடியாக தான் வாங்கிக்கணுமாம்மா? ம்.
இன்னைக்கு குளிச்ச இடத்துக்கு வந்திருக்கோம். அவங்களோட ஸ்விம்மிங் பூல் இங்கே தான் இருக்கு. கோலன் வந்துட்டு அவருக்காக கட்டி வச்சிருக்காங்க. வாங்க போயிட்டு பார்ப்போம். தண்ணி இல்லையா இப்போதைக்கு? தண்ணி இருந்தால் நம்மளே ஒரு ஸ்விம்மிங் போட்டிருக்கலாம். இருந்தாலும் வாங்க போயிட்டு பார்ப்போம். அப்புறம் அந்த அந்த காலத்துல எப்படி கட்டியிருக்காங்க பாருங்களேன்.
பரவாயில்லையா? ஆமா, அந்த காலத்துல டைல்ஸ்லாம் வாங்கி கட்டி விட்டுருக்காரு. ஐயோ.
அத்தாடி, அந்த காலத்துல ஃபுல்லா அந்த இதுல வச்சு கட்டியிருப்பாங்க, பாறையை வச்சு. தண்ணிலாம் போகாத அளவுக்கு நல்லா வள வளர்ந்து இருக்கிற பாறையை வச்சு கட்டி வச்சிருப்பாங்க. இப்போ என்னன்னா வந்துட்டு டைல்ஸை போட்டாங்க. ஆனா அதை குளிக்க விடுவாங்களா என்னன்னு தெரியல பாருங்க. ஆனா தண்ணி இருந்ததுன்னா சூப்பரா இருக்கும். சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண மாட்டா தலைவரே. இவ்வளவு வசதியா இருந்துட்டு எதுக்குங்க வந்துட்டு தேவையில்லாம அந்த நாட்டுக்கு போகணும்? பாண்டிய நாட்டுக்கு போகணும் தான் பிரச்சனை. பாருங்க, பாருங்க, வேற லெவல் வியூ. அடி ஐயோ, இந்த சைடு ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது வேற. அப்படியே பாத்தீங்கன்னா கடலுங்க. ஐயோ, எந்த மாதிரி இருக்கு பாருங்க. லைஃப்ல வாழ்ந்துருக்காங்க அந்த காலத்துல உள்ளவங்களாம் பாருங்க. இந்த காலத்துல உள்ளவங்க இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரியே வேலை, செவுத்துல போயிட்டு பேரை கிறுக்கி வைக்கிறது, ஆட்டு போடுறது, அம்பு விடுறது, இதே வேலையா இருக்கானு அந்த பாருங்க. ஆனா ஏன்டா அந்த வேலையெல்லாம் பண்றீங்க? இவ்வளவுதாங்க, எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.